மும்மொழி கொள்கை விவகாரத்தில் விஜய்க்கு எதிராக விமர்சனங்கள் வைத்த பாஜகவினருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் பதிலடி. அண்மையில் மத்திய அரசு தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டில் கல்விக்கான நிதியை தர முடியும் என கூறியிருந்தது. இதை எதிர்த்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பதாகும். தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று அறிவிப்பது கண்டனத்திற்குரிய பாசிச அணுகுமுறை என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டா மாறணும், நீ தாய்மொழியில் கல்வி கற்று தமிழ்நாட்டை உயர்த்தணும் என்ற வேட்டைக்காரன் பட பாடலை சுட்டிக்காட்டி மும்மொழி கொள்கையை கற்பிக்கும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் vijay தனது மகனை படிக்க வைத்துவிட்டு மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது வியப்பாக உள்ளது என்று பாஜகவை சேர்ந்த HRAJA விமர்சனம் செய்திருந்தார். அதற்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டா மாறுவதற்கு மும்மொழி வேண்டுமா? OXBOARD பல்கலைக்கழகத்திலேயே ஆங்கிலம்தான் பேசுகிறார்கள். திரைப்படம் என்பது தொழில், கல்வி என்பது தொண்டு, தொழிலுக்கும் தொண்டுக்கும் வித்தியாசம் தெரியாதா என்று தமிழக வெற்றி கழகம் பதிலடி கொடுத்துள்ளது. அடுத்ததாக பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் விஜயின் குழந்தைகள் எங்கு படிக்கின்றன என கேட்டு விமர்சித்திருந்தார். அதற்கு பாஜக தலைவர் ANNAMALAIக்கே அரசியல் படிக்க லண்டன் போக வேண்டியிருக்கு, உங்களுக்கே லண்டன் தேவைப்படுது, அதை பத்தி நீங்க பேசலாமா? திருமதி tamilisai அவர்களே, நீங்கள் எங்கு படித்தீர்கள்? இருமொழி கொள்கையில் படித்த நீங்கள் மருத்துவராகவில்லையா? இரு மாநிலங்களின் ஆளுநராகவில்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொன்னால் யார் வீட்டு குழந்தை எங்கு படிக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று tamilisaiக்கும் பதிலடி கொடுத்துள்ளனர் தமிழக வெற்றி கழகத்தினர்.